Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாரா மோகன்லால் கூட எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை நயன்தாராவும் மோகன்லாலும் பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, 3 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. 2 படங்களும் ஒரு கேமியோ ரோலும் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. தன்னுடைய 20வது வயசில் 2004ஆம் ஆண்டு விஸ்மத்துவம் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோகன்லால் வந்து நயன்தாரா கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில், அதாவது நயன்தாராவோட 20வது வயசில் நாட்டு ராஜாவு அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நடிச்சிருக்கிறாங்க நடிகை நயன்தாராவும் மோகன்லாலும். இந்த படத்தில் வந்து கட்ரினா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த 2 படங்கள் பார்த்தாச்சு. இந்த 2 படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில், அதாவது நயன்தாராவோட 24வது வயசில் 2020 அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்காங்க. அதாவது கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நடிகை நயன்தாராவும் மோகன்லாலும் மூணாவது முறையாக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 படங்களில் வந்து ஜோடியாகவும் ஒரு படத்தில் வந்து ஹிம்செல்ஃபாக, அதாவது கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 3 படங்களில் எந்த படங்கள் உங்களுக்கு பிடிக்கும், எந்த படங்கள் பெஸ்ட் ஜோடி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikuruchi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.